என் இனிய உறவுகள் அனைவருக்குமே எனது அன்பான வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் சேனல். இன்றைக்கு பாத்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து மலையாளபுரம் என்ற அருமையான கிராமத்தில் தான் இந்த சகல மரங்களுடன் கூடிய 19 பரப்பு கொண்ட தோட்ட காணி ஒன்று வீட்டுடன் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி எங்க அமைந்திருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னம் நான் உங்களிடம் வழமையாக கேட்டுக்கொள்ளும் விடயம் ஒன்றுதான். நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். நான் இன்றைக்கு இதுல சொல்ல வாரது என்னன்னு சொன்னா, இலங்கையில வாழும் மக்களும் சரி, என் புலம்பெயர் வாழ் மக்களும் சரி, கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் உள்ள சில கிராமங்கள், அதாவது அறிவியல் நகர், பொன்னகர் மற்றும் கிருஷ்ணபுரம், மலையாளபுரம் என்ற கிராமங்களின் வளர்ச்சியும் தோட்டம் செய்யக்கூடிய நிலங்களையும் அறிந்திருக்கவில்லை என்றுதான் சொல்லுவேன். இவ்வாறான இடங்களில் பயிர் செய்வதற்கோ பண்ணை அமைப்பதற்கோ மற்றும் நுகர்வோர் தொழில் ஸ்தாபனங்களை நடத்த முடியாது என்று கூறுவதை நான் முற்றாக மறுக்கிறேன். ஏனென்று சொன்னால், நான் இன்று இந்த தளத்தில் உங்களுக்கு காணொலியாக காட்சிப்படுத்தும் காணியில் இருக்கும் பயன் தரும் மரங்களின் வளர்ச்சியும் பயனையும் தான் நீங்கள் இதில் பார்க்க போறீங்க. இந்த காணியில என்னென்ன இருக்கின்றதையும் இந்த மாதிரியான பயன் தரும் மரங்களை வேறு எந்த இடத்திலையும் செய்து கொள்ள முடியாது என்று நான் நினைக்கிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும். சரி வாங்க, அப்படி அருமையான காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து மலையாளபுரம் என்ற அருமையான கிராமத்தில் தான் இந்த காணி அமைந்திருக்கு. அதாவது கிளிநொச்சி ஏனேன் வீதி 55ஆம் கட்டை சந்தியிலிருந்து பாரதிபுரம் பாரதி வித்தியாலயத்துக்கு செல்லும் பாதையூடாக ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று சூசப்பிள்ளை சந்தியிலிருந்து கொரோனா ஹாஸ்பிட்டல் செல்லும் பாதையில தான் இந்த காணி அமைந்திருக்கு. மொத்தமாக ஏனேன் வீதியிலிருந்து 2.5 கிலோமீட்டர் தூரம் தான் இந்த காணிக்கு செல்லும் தூரம். மற்றது பாத்தீங்கன்னா அறிவியல் நகர், பல்கலைக்கழகம் மற்றும் கார்மெண்ட்ஸ் போன்ற சகல நிறுவனங்களும் மிக அருகில தான் இருக்கு. இந்த மாதிரியான இடங்களில் இப்படி ஒரு 1.5 ஏக்கர் காணி வீட்டுடன் இவ்வளவு மலிவாக கிடைப்பது என்பது கஷ்டம்தான் என்று சொல்றேன். மற்ற இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 அறைகளுடன் கோல் மற்றும் அவுட் கோல், அழகான சமையலறை, அட்டாச் பாத்ரூம் மற்றும் நல்ல தண்ணியுடன் குழாய் கிணறு என சகல வசதிகளுடன் அழகிய வீடுதான் இது. மற்றும் பயன் தரக்கூடிய மாதிரியான மரங்கள் என்று பார்த்தால் மாமரம், தென்னை மரம், பலா மரம் மற்றும் ஈரப்பலா மரம், கொய்யா மரம் மற்றும் சீத்தா மரம், தேசி மரம், கஜி மரம் மற்றும் அம்பிரிலங்கா மரம் என பல மரங்கள் காணியில் செழிப்பு மிக்க வளர்ந்திருக்கு. இந்த காணியின் ஆவணத்தை பார்த்தால் பொமிட் காணி தான். உறுதிக்கு பதிவு இன்னும் செய்யப்படவில்லை. இப்பதான் இந்த பகுதியில வந்து உறுதிக்கான பதிவுகளை நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் நேரடியாகவே உறுதிக்கு பதிவினை செய்து கொள்ள முடியும். காணியின் உறுதி பதிவுக்கான ஏற்பாடுகளை நாங்களே உங்களுக்கு செய்து தருவோம். மற்றது காணியின் விலையை பார்த்தால் இந்த கிராமத்துல போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்கு. ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் இந்த காணி விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய நிர்ணய விலை வந்து ரூபாய் 55 லட்சம் மட்டுமே என உரிமையாளர் கூறுகின்றார். விலை தொடர்பாக உரிமையாளருடன் கதைத்து பேசி தீர்மானிக்கலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.